பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆரவார பேய்களெல்லாம் ஓடிவிட்டதடா, ஆலய மணி ஓசை நெஞ்சில் கூடிவிட்டதடா.
சத்தம் இல்லாமல் வேகமா? வாகனத்தின் சைலன்சர் எப்படி வேலை செய்கின்றது? நாம் சாலையில் பயணிக்கும் போது சில வாகனங்கள் மிகவும் சத்தத்துடனும் சில வாகனங்கள் மிகவும் குறைந்த சத்தத்துடனும் செல்வதை பார்க்கின்றோம். இந்த சத்தத்தின் அடி அந்தந்த வாகனத்தின் சைலன்சர் கருவியில்தான் இருக்கின்றது. வாகனங்களில் சைலன்சர் ஏன் தேவைப்படுகின்றது? அது எப்படி செய்கின்றது? அதற்குள் என்ன அறிவியல் இருக்கின்றது? இன்றைய வீடியோவில் இவற்றையெல்லாம் நாம் புரிந்து கொள்வோம். சைலன்சர் என்பது என்ன? சைலன்சர் என்பது வாகன வெப்பம் மற்றும் புகை வெளியேற்ற குழாயின் ஒரு பகுதி. இது இயந்திரத்தில் உற்பத்தியாகும் சத்தங்களை குறைக்க வடிவமைக்கப்பட்டு உள்ளது. மிகுந்த அழுத்தத்தில் வெளியே வரும் எரிபொருள் வாயுக்கள் exhaust gases வாகனத்தின் முடிவில் சத்தமாக வெடிக்காமல் வெளியேற உதவுகின்றது. சத்தம் எப்படி உருவாகின்றது? இயந்திரம் வேலை செய்யும் போது எரிபொருள் மற்றும் காற்று கலந்து வெடிப்புகள் ஏற்படுகின்றன. இந்த வெடிப்புகள் விசையையும் சத்தத்தையும் உருவாக்குகின்றன. அதுவே முழுமையாக வெளியே வந்தால் மிகவும் பெரிய சத்தமாக அமையும். சைலன்சர் எப்படி சத்தத்தை கட்டுப்படுத்துகின்றது? சைலன்சரின் உள் அமைப்பு மிகவும் அறிவியல் நுட்பம் கொண்டது. இதன் உள்ளே பட்டைகள், துளைகள், சுழற்சி குழாய்கள் முதலியன திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டு உள்ளன. வாயுக்கள் சைலன்சருக்குள் வந்ததும் அவை பல்வேறு திசைகளிலும் சுழன்று இடைவெளிகளில் சிக்கி சத்தம் சிதறுகின்றது, சவுண்ட் டிஸ்பர்சன். இதில் தடிப்பான உலோகங்கள் சத்தத்தை அடக்கி குறைக்கும் கேன்சல் அவுட் வேலையை செய்கின்றன. இது ஒரு வகையான எகோ கேன்சலேஷன். சைலன்சரானது சத்தத்தை முற்றிலும் உறிஞ்சி முடக்கிக் கொள்வது அல்ல, அது சத்தத்தின் அலை தசையை எதிர்த்து ஒரு வகை எதிரொலியை உருவாக்கி சத்தத்தை சமன்படுத்துகின்றது. இதே நுட்பம்தான் நாய்ஸ் கேன்சலிங் ஹெட்போனில் கூட பயன்படுத்தப்படுகின்றது. வேறுபட்ட சைலன்சரின் வகைகள். ரியாக்டிவ் சைலன்சர் சத்தத்தை எதிர்மறையாக மாற்றி செயல்படுகின்றது.
அப்சார்ப்டிவ் சைலன்சர் சத்தத்தை தாங்கும் அப்சார்பிங் மெட்டீரியல் கொண்டு தயாரிக்கப்படுகின்றது. காம்பினேஷன் சைலன்சர் மேலே கூறிய இரண்டையும் இணைத்து தயாரிக்கப்படுகின்றது. சைலன்சரின் கூடுதல் நன்மைகள்: சத்தத்தை மட்டும் அல்லாது தீவிர காற்று அழுத்தத்தையும் சமப்படுத்துகின்றது. மேலும் சில சைலன்சர்கள் மாசு கட்டுப்பாடு கொண்டவையாகவும் இருக்கின்றன. இது பூமிக்கு ஏற்புடைய சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் உதவுகின்றது. நிறைவாக, சைலன்சர் ஒரு அமைதியான விஞ்ஞான சாதனம். அது எந்திரத்திலிருந்து வரும் அவசரமான வெடிப்புகளையும் சத்தங்களையும் அழுத்தி அமைதியாக்கும் சிறந்த கண்டுபிடிப்பு. இது இல்லாமல் ஒரு வாகனம் நகர்வதே மிகுந்த சத்தமாகவும் போக்குவரத்தில் தொந்தரவு தருவதாகவும் அமைந்துவிடும்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.